விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கட்சி தொடங்கி ஓராண்டுக்கு பிறகு கருப்பு சட்டை அணிந்து முதல் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய சாலை இந்த சுவாமி சிவானந்தா சாலை. சென்னையில் புதிய தலைமைச் செயலகத்துக்கு எதிரே இருக்கிற கூவமாறு ஒட்டி இருக்கிற ரோடு. பணம் நிறைய இருக்குது, அதனால தான் அடுத்தடுத்து தொடர்ந்து மாநாடு நடத்துகிறாருன்னு பெரும் விமர்சனமும் வந்துடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதே சமயம் தீவிர அரசியலும் ரொம்ப முக்கியம். இந்த சாலையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முதலமைச்சர் அவர்களை சார்னு சொல்லி விஜய் தன்னோட கண்டனத்தை தெரிவித்தது மகிழ்ச்சி. ஏன்னா அரசியல் மேடையில் உரிமையில் பேசினா கெத்துன்னு நினைக்கிற இந்த காலத்தில் ரொம்ப நாகரிகமான அரசியல் மேடையை பார்க்க முடிஞ்சது. ஓப்பன் மேடை, செம வெயில். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் விக்கிரவாண்டியில் நடந்தது. ரெண்டாவதாக கண்டன ஆர்ப்பாட்டம் இப்போ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் இந்த சிவானந்தா சாலையில் நடந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் ரெண்டாவது மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்குது. மாநாட்டுக்கான பூமி பூஜை மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டின் புது பாய்ச்சல், அடுத்தடுத்து தமிழக அரசியலில் மாநாடு நடக்கிறது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சோட ஸ்பெஷல் என்னென்னா, அன்றைக்கி தான் நடிகர் விஜயகாந்தோட பிறந்தநாளும் அன்றைக்கி தான். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களோட இருபத்தி ஆறாவது திருமண நாளும் அன்றைக்கி தான். அதாவது மதுரையில் மாநாடு நடக்கிற அன்றைக்கி தான். இந்த சுவாமி சிவானந்தா ரோடு பெரும்பாலும் ஃப்ரீயாக இருக்கிற ரோடு. மெரினா பீச்சு மவுண்ட் ரோட்டில் டிராஃபிக் ஆனால் மட்டுமே இந்த சிவானந்தா சாலை பிஸியாக இருக்கும். இந்த சுவாமி சிவானந்தா சாலை பெரும்பாலும் ஃப்ரீயாக இருக்கிற ரோடு. மெரினா பீச்சு மவுண்ட் ரோட்டில் டிராஃபிக் ஆனால் மட்டுமே இந்த சிவானந்தா சாலை பிஸியாக இருக்கும். யோகா மற்றும் ஆன்மீக தலைவரான சுவாமி சிவானந்தரின் பெயரையே இந்த ரோட்டுக்கு வச்சுருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் எழுபத்தி ஆறு வயதில் காலமானார் சுவாமி சிவானந்தர்.